மனைவி அவங்களுக்கு ஒரு அறுபத்தி ஏழு வயது, கணவருக்கு எண்பது வயது. அப்போ மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு அவர் ரிட்டையர் ஆகிட்டார், நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம், ஒரு பிள்ளைலாம் வெளிநாட்டில் இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து தனியாக தான் இருக்கோம், வீட்டை பார்த்துக்குறோம், சமையல் எல்லாமே நான் பண்ணுறேன், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு என்னென்னா இப்போ நமக்கு வேறு எந்த வேலைகளும் கிடையாது, எந்த கடமைகளும் கிடையாது, எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம், அதனால நிம்மதியாக நம்ம வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம். இப்போ யாராவது கூப்பிட்டா போகலாம், ஒரு சினிமாவுக்கு போகலாம், சும்மா நம்ம ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம், ஏதாவது நம்ம பண்ணால் நமக்கு நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஆக்டிவாக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. எனக்கு ரொம்ப அந்த மாதிரி ஒரு சோஷியலில் நிறைய பேரோட பழகணும்னு ஆசை இருக்குது. ஆனால் இவர் எதுக்குமே வரமாட்டேங்கிறார், எங்கே கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறார். யாராவது வீட்டுக்கு வந்தால் கூட வந்து ஜஸ்ட்டு ஹலோ அப்படின்னு சொல்லி அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு அவருடைய ரூமுக்கு போயிடுறாரு. இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ யார் வீட்டுக்காவது போனோன்னா நான் மட்டும் எப்படி போகிறது அப்படின்னு கேட்குறாங்க. பக்கத்தில் அவங்க கணவரும் உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு. அவருக்கு எண்பது வயது ஆயிடுச்சு. இப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், ஏன் நீங்கள் அவங்களோட போக விரும்பலை, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ரொம்ப ஆக்டிவாக இருந்தேம்மா, அவங்களே கேளுங்க, என்னோட லைஃப் எப்படி இருந்ததுன்னு அவளுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு என்னென்னா எனக்கு கொஞ்சம் அந்த நர்வஸ் ப்ராப்ளம் இருக்குது, சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. இப்போ வீட்டில் இருக்கும்போது எனக்கு அதெல்லாம் நான் எனக்கு சௌரியமானபடி நான் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் திடீர்னு படுக்கணும்னு தோணுச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் என்னால் படுக்க முடியுது, இல்லை டிவி பார்க்கணுன்னா பார்ப்பேன், இல்லை ஏதாவது கொஞ்சம் எழுந்து நடக்கணும்னா நடப்பேன், பிடிச்சிட்டு நடப்பேன், எனக்கு எப்படி தோணுதோ அப்படி நான் பண்ணிக்க முடியுது, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ இதே ஒருத்தர் வீட்டுக்கு போனோன்னா அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது சில வீடுகளில் படிக்கட்டு ஏறுற மாதிரி இருக்கும், நாலஞ்சு படினாலும் எனக்கு சம்டைம்ஸ் தடுமாறிடுது. இப்போ இதெல்லாம் வந்து மற்றவங்க முன்னாடி இப்படி ஆகிறது எனக்கு பிடிக்கல. அதே மாதிரி அங்கே போனால் ஏதாவது கொடுப்பாங்க, சாப்பிடணும். இப்போ எங்கள் வீட்டிலனா எனக்கு கொஞ்சம் கை தடுமாறி கொஞ்சம் கீழே சிந்தினாலும் அவள் ஒன்றும் சொல்ல மாட்டா, அதை க்ளீன் பண்ணிவிடுவா, எனக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ இன்னொருத்தர் வீட்டில் போய் நம்ம அப்படி சிந்தும் போது எனக்கு அது ஒரு மாதிரி இருக்குது. அதனால எனக்கு என்னென்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டும் இப்போ இல்லை. எனக்கு நிம்மதியாக இருக்கேன், நான் ஒன்றும் டிப்ரெஸ்டாக இல்லை, சேடாக இல்லை, எதுவுமே இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னுடைய லைஃப்பை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி முடிக்க ஒரு முடிக்கிற தருவாய் இது. எனக்கு திரும்பி பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்குது. ஆனால் இப்போ எனக்கு வந்து எதுவும் பண்ண வேண்டாம், கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வாக்கிங் நான் பண்ணுறேன், முடிஞ்ச ஸ்ட்ரெச்சஸ் டாக்டர் சொன்னது நான் பண்ணுறேன், டாக்டர் சொன்ன மருந்துகள் சாப்பிட்றேன், உணவு பழக்க வழக்கம் எனக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிறேன்.